அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை 1ஆம் தேதி April 14ஆம் தேதி இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும். ஜோதிடத்தில் சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் இந்த புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் 47வதாக வரக்கூடிய விசுவாசுவ, அதாவது உலக நிறைவு ஆண்டு பிறக்க இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டுக்கான பொருள் என்ன, இந்த தமிழ் புத்தாண்டுல எந்தெந்த ராசிக்கெல்லாம் சூரியனை போல ஜொலிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னுலாம் நாம் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த புத்தாண்டு அவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில் இப்போ தான் சனி பெயர்ச்சி, அடுத்தது தமிழ் புத்தாண்டு, அடுத்தது குரு பெயர்ச்சி, அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய பலன்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை, நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, அதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியல, அதாவது கடன் பிரச்சனை, நான் ஒரு சின்னதாக கடன் வாங்கினேன், ஆனால் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னால் மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அடுத்தடுத்த பலன்களாக சொல்லப்படுது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு தீர்வு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போ கடகம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஆசைகள் காரணமாக பலரை பகைத்து கொள்ள நேரிடலாம் என்று சொல்லப்படுது. அதுவே கருத்து வேறுபாடுகளுக்கும் காரணமாக அமையலாம். குடும்ப வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மே மாதம் முதல் சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும். எதையுமே நம்ம யோசிக்காம எடுத்தங்கவிழ்த்துன்னு நீங்கள் பேசக்கூடாதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதே போல் இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அவசியமான நேரத்தில் பேசாமலும் நீங்கள் இருக்கக்கூடாது. நம்ம பொறுத்து போகிறோம் அப்படிங்கிற வகையில் நீங்கள் பேசாமல் இருக்கிறதும் தப்பு தான். சமயோஜித புத்தி மூலமாக நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னும் யாரையும் முக்கியமாக கூட்டாளிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். வீண் வம்பு விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. யாராவதுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுக்கு விவாதம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் தள்ளி வரதே உங்களுக்கு நல்லதுங்க. மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். நீங்கள் பணம், சொத்து போன்ற சுகத்தை தேடி செல்வீங்க. அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். கடமையிலும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. எண்ணங்களில் எச்சரிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி காண முடியும். சேவை தொழில் மூலமாக வருமானம் தடைப்பட்டு வரலாம். அதே போல் சரியான நேரத்தில் பணம் வராது என்பதால் சேமிப்பு பணத்தை பயன்படுத்த வேண்டி இருக்கலாம். மேலும் போட்டி பந்தயங்களில் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் மேன்மை இருக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியவங்களுடைய ஒத்துழைப்பாகவும் ஆதரவாகவும் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. அவர்களை நீங்கள் அவர்களோட நல்லா பழகுறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் இழந்த பணம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் நிறைய பணத்தை கொடுத்துட்டேன், ஆனால் அது என்னால் மீட்டெடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? கடகம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் நீங்கள் இழந்த பணத்தை கூட மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய தைரியம் குறைவாக இருக்கலாம். குழந்தை பேரு விரும்புகிறவங்க மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். அதே போல் குழந்தைகள் ரொம்பவே சிறப்பாக கல்வி பயில்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இது அமையுது. எல்லா குழந்தைகளும் நிறைய மதிப்பெண் எடுக்குது, என் குழந்தை நல்லா படிக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடிதான் வரும். அதுக்காக நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம், எல்லாம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிந்தனை மேலோங்கக்கூடிய காலகட்டம். வாகன பழுதுகள் உங்களுக்கு பார்க்க வேண்டிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நல்ல ஒரு சேமிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட நீங்கள் ஏதாவது அதாவது நீங்கள் ஏதாவது சண்டையோ பிரச்சனையோ வாக்குவாதமோ ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. மேலும் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலர் நான் இப்போ தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு இந்த நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கு. ஆனால் அது நீங்கள் பெரியவங்களுடைய ஆலோசனையோடு அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்களோட முடிவை கேட்டு செய்வது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு மேலே என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்களை அள்ளக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக இந்த ராசிக்காரங்க இருக்க போகிறாங்க. மேலும் உங்களுடைய ராசியில் தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேச ராசியில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அறிவை கொடுக்கக்கூடியவர், நல்ல ஒரு செல்வத்தையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய்.
இந்த செவ்வாயால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே போல் நல்ல அறிவுத்திறனோடு நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ந்து அதனுக்கு அப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கலை, சுபகாரியம் எங்கள் வீட்டில் நடக்க மாட்டேங்குது, நான் நிறைய விஷயம் பார்த்துட்டேன், ஆனாலும் அது வந்து கூடி வர்ற மாதிரி வந்து வந்து தவறி போகுது, சுபகாரியம் நடக்கிறதுக்கான வழிமுறை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இனிமே வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் நீங்கள் கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்து கொடுக்கறது நல்லது. எடுத்தங்கவிழ்த்தனே யாருன்னு தெரியாமல் யாரோ ஒருத்தங்களுக்கு கையெழுத்து போட்டு கடன் கொடுக்கறது இதெல்லாம் பண்ணாதீங்க. மேலும் உங்களுக்கு துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என 4 கிரகங்களுடைய சேர்க்கையும் இனிமேல் நடக்க போகுது. அப்படி இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாக 6 ராசியை சேர்ந்தவங்களுக்கு தொழில் மற்றும் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ராசிகளில் நிறைய விஷயங்கள் அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வேலையை மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதாவது இந்த இடத்துலேருந்து நான் வேலையை மாற்றிட்டு வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. புதிய தொழில் வியாபாரத்துக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இது வரைக்கும் உங்களுடைய தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் உறவில் இனிமையும் இணக்கமான சூழலும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு கடின உழைப்பு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த நேரத்தில் வெற்றியை காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் தொடர்பாக புதிய உறவுகளை உருவாக்குவதில் அதிகமான கவனம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தொழிலாளர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான ஒரு நட்பை கொண்டிருந்தீங்க அப்படின்னா இனிமே வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மையை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா நல்ல வரன் அமையறதுக்கான காலகட்டமாக இருக்க போகுது. நிதி சார்ந்த விஷயங்களை நீங்கள் சரியாக நிர்வகிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பெரும் பலனை கொடுக்க போகுது. திருமணம், குழந்தை பேறு இது போன்ற விஷயங்கள்ல நிச்சயமாக நிறைய நல்ல பலன்கள் காண முடியும். அதனால் அதற்கெல்லாம் நீங்கள் பயந்துக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் முடிந்த வரைக்கும் குலதெய்வ கோவில் வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். நிறைய பேர் வெளியூர்களில் இருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கும் ரொம்பவே சிறப்பான காலகட்டமாக இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.